எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்மளுடைய எல்லா வீடுகளிலுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கமானது இருக்குங்க. ஒவ்வொரு வீடுகளிலுமே ஒவ்வொரு மாதிரி காக்கைகளுக்கு சாதத்தை வைப்பீங்க. நீங்கள் எப்படி வைத்தாலும் சரிங்க, ஒரு வாயில்லா ஜீவனோட பசியை ஆற்றினால் அது உங்களுக்கு புண்ணியத்தை தாங்க கொடுக்கும். இருந்தால் கூட நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின்படி காக்கைகளுக்கு சாதம் வைப்பது பற்றிய சில வழிமுறைகளை நமக்கு முன்னால் வாழ்ந்தவங்க நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அதை எல்லாமே பின்பற்றும் போது நம்மளுடைய குடும்பத்திற்கு இன்னும் நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குங்க. இன்னும் நமக்கு பல மடங்கு புண்ணியமானது வந்து சேரும். காகத்திற்கு சாப்பாடு வைப்பதில் நாம் செய்யும் சின்ன சின்ன தவறுகள் என்ன, அதை எல்லாமே எப்படி திருத்தி கொள்வது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே, இந்த காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Iniyaval Urchagam டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பொதுவாகவே காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கமானது இருக்குங்க. கணக்கு பார்க்காதீங்க, தினம் தினமே காகத்திற்கு சாப்பாடு வைங்க. எந்த நேரத்தில் எப்படி வைத்தாலும் அது தவறு கிடையாதுங்க. ஆனால் காலையில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சாதத்தில் எச்சில் படுவதற்கு முன்னாடியே உங்களோட வீட்டில் சமைத்த சாதத்தை காகத்திற்கு வச்சு விடுங்க. தினமுமே வைக்க முடியாதவங்களாக இருந்தீங்களா, மாதந்தோறும் அல்லது வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை அல்லது அமாவாசை, பௌர்ணமி திதி, அஷ்டமி திதி, நீங்கள் பிறந்த கிழமை இருக்கும் அல்லவா, அந்த கிழமை இந்த நாட்களில் எல்லாமே நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை பல மடங்கு பெருக்கி கொடுக்குங்க. அதே மாதிரி காகம் எச்சில் இலையில இருந்தும் எடுத்து சாப்பிடும், அசைவ எச்சில் சாப்பிடும். இவை இப்படி எல்லாவற்றையுமே காகம் தானாக தேடி போய் சாப்பிடும் தான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் சாப்பாடு வைத்து முடித்த பிறகு உங்களோட தட்டில் மீத இருக்கும் எச்சிலை கொண்டு போய் உங்களோட கைகளால் காகத்திற்கு சாதத்தை வைக்காதீங்க. அது உங்களுக்கு புண்ணியமாக வந்து சேராதுங்க, அது பாவமாக தான் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி நாம் சாப்பிட்ட மீத உணவை நாய்களுக்கு வைக்கலாமா அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் கூட நாம் சாப்பிட்ட மீதத்தை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. நாய்களை பைரவர்களாக நாம் பார்த்தா கூட நாம் சாப்பிட்ட மீத உணவை நாய்களுக்கு வைக்கலாம். இதைத்தான் நம்மளுடைய முன்னோர்களும் பின்பற்றி வந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஆனால் பொதுவாகவே நம்ம காக்கைக்காகட்டும் நாய்க்காகட்டும் எதுக்காக இருந்தாலும் சரிங்க, நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதுக்கு வச்சுறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. காகத்திற்கு நாம் சமைத்த உணவை தான் வைக்க வேணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்க. பிஸ்கட்டு, மெச்சரு அல்லது வேறு ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை கூட நீங்கள் வாங்கி வைத்து தினம் தினம் காலையில் எழுந்தவுடன் அந்த காலை நேரத்தில் இறை தேடும் நேரத்தில் அந்த பொருளை காகத்திற்கு நீங்கள் போடும் வழக்கத்தை வைத்துக்கோங்க. அது உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. காகம் தவிர மற்ற பறவைகளும் அந்த சாப்பாட்டை சாப்பிடும்போது நம்மளுடைய குடும்பத்திற்கு கோடான கோடி நன்மையும் புண்ணியமும் வந்து சேரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. அதுவும் பறவைகள் அதிகாலை 6 மணிக்கு முன்னாடி எழுந்து இரை தேடும் அந்த சமயத்தில் அதனோட பசியாற்ற உங்களோட கைகளால் இரை போட்டால் கோடி புண்ணியமாக உங்களுக்கு அமையுங்க. அதே போல் காகத்திற்கு தாளிக்காத தயிர் சாதம் வைத்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள் சேர்த்து அமாவாசை தினத்தில் வைத்தால் நம்மளுடைய பித்ருக்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. அமாவாசை நாளில் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மறந்துக்காமல் செஞ்சு பாருங்கள், உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நன்மைக்காக தாங்க. குதர்க்கமாக பேசுறவங்களுக்கு ஆன்மீகமும் இல்லை, சாஸ்திரமும் இல்லை. ஆகவே நம்பிக்கை இருக்கவங்க மட்டும் இந்த சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையணும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கும்போது செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதையும் முழுமையாக பார்க்கலாங்க. காகம் அப்படின்னு சொன்னதுமே நம்மளோட நினைவுக்கு வருவது நம்மளுடைய முன்னோர்கள் தாங்க. நம்மளுடைய குடும்பத்தில் இறந்து போனவங்க நம்மை காண்பதற்கு இந்த பூலோகத்திற்கு திரும்பி வருவாங்க. இறந்த ஆத்மா இந்த பூமிக்கு நேரடியாக வர முடியாது அல்லவா? அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இறந்த அந்த ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் நம்மளுடைய பூமிக்கு வருவதாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கு கட்டுப்படுத்த தான் முன்னோர்களோட வழிபாட்டில் இந்த காகத்திற்கு முன்னுரிமையானது கொடுக்கப்படுகிறது. இதோடு மட்டுமா, அந்த யமலோகத்தில் வாசல்ல யமனுக்கு வாகனமாக இந்த காகம் இருப்பதாகவும் சில குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்காங்க. சனி பகவானுக்கு வாகனமாக இருப்பதும் இந்த காகந்தாங்க. இப்படியாக நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின்படி அடிப்படையில் இந்த காகத்திற்கு பல வகைகளில் முன்னுரிமையானது கொடுத்து சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றி வருகிறோம். இப்படிப்பட்ட காகத்திற்கு சாதம் வைக்கும்போது நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் என்னென்ன, அந்த காகம் நம்மளுடைய வீட்டில் வந்து எந்த திசையில் கரைந்தால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் முழுமையாக பார்க்கலாங்க. அதே மாதிரி காகத்திற்கு சாதம் வைக்கும்போது எப்போவுமே எச்சில் சாப்பாட்டை வைக்கவே கூடாதுங்க. இது நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தாங்க. இருப்பினும் கூட இந்த இடத்துல நினைவு கூற வேண்டியது ஒரு அவசியம் அல்லவா? சாப்பிட்டு முடித்த மீதம் இருக்கும் எச்சில் சாப்பாட்டாக இருந்தால் அதை வீதியில் வரும் நாய்களுக்கு வைக்கலாங்க. குறிப்பாக காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை போடவே கூடாதுங்க. காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளில் இருந்து தானாகவே சாப்பிட்டால் அதன் மூலம் நமக்கு ஏதும் தோஷம் ஏற்படாது. ஆனால் நம் கையால் எச்சில் சாதத்தை காகம் பசு இந்த இரண்டு உயிரினங்களுக்கும் கொடுப்பது முற்றிலுமாக தவறு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக உடல் அளவில் சுத்தம் இல்லாதவங்க காகத்திற்கு சாதம் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களை பொறுத்த வரைக்குமே தீட்டான சமயத்தில் காகத்திற்கு சாதம் வைக்காதீங்க. அதே மாதிரி திருமணமான பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தலைக்கு குளித்து விட்டு தான் நீங்கள் காகத்திற்கு சாதம் வைக்கணுங்க. இதே போல் அசைவ சாப்பாட்டினை உங்களுக்கு கையால் காகத்திற்கு வைக்கவே கூடாதுங்க. வீட்டில் அசைவ சாதம் சமைப்பதற்கு முன்னாகவே ஊற வைத்த அரிசி, பிஸ்கெட்டு போன்ற பொருட்களை நீங்கள் காகத்திற்கு சாப்பிட வைத்து விடலாம். காகம் இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். இருந்தால் கூட உங்களோட கைகளால் காகத்திற்கு அசைவ சாப்பாட்டை வைக்காதீங்க. அதே மாதிரி கூடி வாழ்ந்து உண்ணும் பழக்கம் இந்த காக்கை இனத்துக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயங்க. ஒரு வீட்டு வாசல்ல இருந்து காகம் கரைந்தால் அந்த வீட்டிற்கு விருந்தாளிகள் வருகை தருவதாக சொல்லப்படுது. இது பல பேருக்கு தெரிந்திருக்கும். குறிப்பாக கிழக்கு பகுதியில் இருந்தோ தெற்கு பகுதியில் இருந்தோ காகமானது கரைந்தால் அது நம்மளுடைய வீட்டிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்குங்க. அதாவது நம் வீட்டிற்கு சுப லாபம் உண்டாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தென்மேற்கு பக்கத்தில் இருந்து காகமானது கரைந்தால் அது உங்களுடைய வீட்டிற்கு அதிகப்படியான பணவரவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தென்கிழக்கு பகுதியில் இருந்து காகமானது கரைந்தால் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளானது உங்களுக்கு குறையக்கூடிய நேரமாக சொல்லப்படுது. எதிரி கூட நண்பராக மாறும் சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக சொல்லப்படுது. அதே மாதிரி காகமானது மேற்கு பகுதியிலிருந்து கரைந்தால் மழை வருவதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. வடகிழக்கு, வடமேற்கு, வடக்கு திசைகளில் இருந்து காகமானது கரைந்தால் அது உங்களுக்கு எதிர்பாராத நஷ்டத்தை ஏற்படுத்தும். எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவானுக்குரிய வாகனமான காகத்திற்கு நாம் தினமுமே சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்துமே நம்பி நம்மளுடைய வாழ்வில் இருக்கும் பல கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி பல்வேறு மாற்றங்கள், அற்புதங்கள் நம்மளுடைய வாழ்வில் நடக்கும். என் நண்பர்களே, நிச்சயமாக இந்த நாளைக்கு வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நீங்கள் இந்த காகத்திற்கு சாதத்தை வச்சு பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் வச்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்வில் பல அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அது உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டிலும் காகங்கள் எந்த திசையில் வந்து கரைகிறது, உங்களோட வாழ்வில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை காகங்களானது உங்களுக்கு முன்கூட்டியே தெளிவுபடுத்துகிறதா சோதித்து தான் பாருங்களே. நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கட்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம காகைகளுக்கு எந்த திசையில் உணவு வைக்க வேணும், காகத்திற்கு நம்ம உணவு வைக்கிறதுனால நம்மளுக்கு வாழ்வில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க.
அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஜோதிட ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் தினமுமே காகத்திற்கு சாதம் வைக்கிறவங்களா இருந்தால் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷன்.